Bava Chelladurai என்னுடைய மிக நெருக்கமான ஒரு நண்பர். எனக்கு பவா அறிமுகப்படுத்தினது கோணங்கி தான். பவாவை பற்றி நினைக்கிறது அல்லது பவாவினுடைய உலகத்தை பற்றி பேசுகிறதுங்கிறது என்னோட உலகத்தினோட பாதியை பற்றி பேசுகிற மாதிரியானது தான். ஏன்னா ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக என்னோட கூடயே வரக்கூடிய எனக்கு நெருக்கமான இலக்கிய துணைன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் அவர். கோணங்கியும் நானும் வெவ்வேறு ஊர்களில் சுற்றிட்டு தெரிஞ்சோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கோணங்கி என்னை வந்து முதல் முறையாக திருவண்ணாமலைக்கு அழைச்சிட்டு வந்தார். அப்போ நான் படிச்சுட்டு இருந்தேன். என்னுடைய கல்லூரி நாட்கள்லேருந்து தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய எல்லா செயல்பாடுகளையும் தெரிந்த துணை நிற்கிற, இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய எழுத்தையும் என்னுடைய வளர்ச்சியையும் பெரிதும் நேசிக்கிற ஒரு முக்கியமான நபராகத்தான் நான் பவாவை கருதுகிறேன். பவா திருவண்ணாமலைக்கு வந்த முதல் சந்திப்பிலேயே அவர் என்னை வாசிச்சிருந்திருக்கிறார். அப்போ நான் ஒரு அறியப்பட்ட எழுத்தாளர் இல்லை. அப்போ தான் என்னுடைய ஒரு சிறுகதை தொகுப்பு வந்து சிறுகதைகள் வெளியாகிட்டு ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாயிருக்கு. அதை அவர் படிச்சிருக்கிறார். அதை பற்றி பேச ஆரம்பித்து நிறைய பேரை நமக்கு வந்து பார்த்த உடனேயே அவரோட ஒரு ஸ்நேகபூர்வமான ஒரு அன்பு உருவாயிரும். அப்படி தான் பவாவோட உருவாச்சு. இன்னொன்று பவாவினுடைய வீடு, பவா இருந்த அந்த சாரோன் அப்படிங்கிற அந்த பகுதியும் அங்கேருந்த ஒரு எளிமையான ஒரு சின்ன வீடு. அப்போது இப்போ இருக்கிற அந்த வீடு இல்லை, ஒரு பழைய ஒரு குடிசை வீட்டில் தான் அவர் இருந்தார். அவருடைய அப்பா அம்மா நானும் குழந்தைங்க நாலு பேரும் அந்த வீட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டு இரவெல்லாம் பேசிகிட்டே இருந்தோம். ஒரு பக்கம் ஒரு பெரிய மலையில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் நாங்கள் வெளியே ஒரு கயத்துக்கட்டில் போட்டு நாங்கள் உட்காந்துட்டு எதுவும் இலக்கியங்கள், அதில் நடக்க போகிற மாற்றம், உலக நடுவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இலக்கியம் தொடர்பான விவாதங்களை பற்றி பேசிகிட்டே இருப்போம். பவாட்ட எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் வந்து திறந்த மனதோடு எதையும் கேட்கிறது. ஒருவரை பேச சொல்லி அவ்வளோ ரசனையோடு ஒருவர் கேட்டுட்டு இருக்கிறாருங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒன்று. அவர் வந்து ஒவ்வொரு சந்திப்பிலையுமே நிறைய கேட்டு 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 அதை பற்றி அறிந்து அதை பற்றி பேசி அந்த பேசுகிறவரை சந்தோஷப்படுத்தி தானும் அதிலிருந்து வளர்ச்சி விட்டு ஒரு அந்த மாதிரில ஒரு ஒரு தனித்துவமான ஒரு மனிதராக தான் நான் அவரை பார்க்குறேன். அப்படி நாங்கள் ஏதோ பேசிக்கிட்டே இருப்போம். வெளியில் வந்து அவரோட அப்பாவும் அம்மாவும் அவங்க ஒரு கிராமத்து மனிதர்கள், விவசாயி. அவங்க அமைதியாக கேட்டே இருப்பாங்க. பல நேரம் பவாவோட பேசி முடிஞ்ச பின்னாடி நானும் குணையும் பவாவோட அப்பாவோட பேச ஆரம்பிப்போம். நான் பார்த்த ஒரு அற்புதமான மனிதர் வந்து பவாவோடைய அப்பா. ஏன்னா அவர் அதிகம் பேச மாட்டார். ஆனால் அவர் நாங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பார். சில சமயங்களில் அவர் சொல்லும் போது ஆச்சரியமாக இருக்கும், எவ்வளோ நுட்பமாக எங்கள் பேச்சை கவனித்திருக்காரு, இன்னொன்று எவ்வளோ வாழ்வியல் உண்மைகளை தெரிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு. பவாட்ட இருக்கக்கூடிய நிறைய சிறப்பம்சங்கள் அதை அவர் அவங்க அப்பாட்ட இருந்து தான் அவர் பெற்றிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து எல்லாவற்றையும் கொடுக்குற ஒரு பெரிய மனது இருந்தது. அந்த மனது ஒரு இயற்கையாகவே ஒரு கிராமத்து விவசாயினுடைய உயர்ந்த மனது அது அவர்கிட்ட இருந்தது. அதுதான் பவாட்டையும் அடுத்தடுத்து அப்படி தொண்டு தொட்டு வந்துகிட்டே இருக்குது. அந்த வீடு ஒரு சின்ன வீடு தான், ஆனால் அது எத்தனையோ விருந்தினர்களுக்கு வந்து தொடர்ந்து உபசரிச்சுட்டே இருந்ததை நான் பார்த்துருக்கேன்.
நானோ கோணங்கியோ தமிழ்ச்செல்வனோ ஷாஜகானோ அப்படி வந்துக்கிட்டே இருப்பாங்க எழுத்தாளர்கள், வாசகர்கள், கலைஞர்கள், வேறு வேறு துறையை சார்ந்தவங்க. இன்னைக்கு பவா ஒரு உயரத்துக்கு வந்திருக்கிறாருன்னா இந்த உயரத்துக்கு வருவதற்கு அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய அத்தனை நட்புகளும் ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று அது அவருடைய மனது அப்படின்னு தான் சொல்லுவேன். நானும் கோணங்கியும் அங்கே வந்தால் நாங்கள் வேடிக்கையாக சொல்லுவோம், நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்து இறங்கிய உடனேயே அங்கே இருக்கக்கூடிய கோழிகள் எல்லாம் பயப்படும், ஏன்னா எதையோ ஒன்று அடித்து நமக்கு சமைக்க போகிறாங்களே அப்படின்னு. அவர் வேடிக்கையாக சொல்லுவார், நம்ம எந்த இரவில் வேணாலும் போகலாம்டா, பவா வீட்டில் நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு. அப்படி எத்தனையோ நாட்கள் நாங்கள் பின்னிரவுல எல்லாம் வந்திருக்கோம். ஒரு முறை மழையோட ஒரு பின்னிரவில் வந்தோம். நான் வந்து சேலத்துலேருந்து நானும் கொடங்கியும் கிளம்பி வரும்போதே மழை பெஞ்சிட்டே இருக்குது. திருவண்ணாமலைக்கு வந்து இறங்கும்போது ஒரு இரவு பன்னிரெண்டரை மணி ஒரு மணி இருக்கும். எங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி மழைக்குள்ளாகவே அவங்க வீட்டுக்கு வரோம். அநேகமாக எல்லாருமே உறங்கியிருந்தாங்க. நாங்கள் கதவை தட்டினோடனே பவா எழுந்து அவங்க அம்மா எழுந்து அதற்கப்புறம் அவங்க உணவு தயாரிக்க ஆரம்பித்து ஒரு ஒரு விடிகாலையில் நாங்கள் அந்த வீட்டில் உட்காந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்த அந்த தருணம் இருக்கு இல்லையா, அது என்ன ஒரு இலக்கியம் உருவாக்கி தரக்கூடிய நட்பு அன்புங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு அபூர்வமான ஒன்று தான். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உறவுகளை எல்லாம் விட இலக்கியம் உருவாக்கி தரக்கூடிய நட்பு வந்து ஏதோ ஒரு வகையில் ரொம்ப தனித்துவமானது, ரொம்ப அபூர்வமானது அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்படி ஒரு அபூர்வமான ஆளுமையாக தான் அவர் அன்னைக்கும் இருக்கிறார், இன்னைக்கும் இருக்கிறார், எப்பவும் இருப்பார் அப்படின்னு நம்புகிறேன். எது அப்படி பவாவை இயக்குது அப்படின்னு பார்த்தா அவருக்கு நம்ம பண்பாட்டு மீதும் இலக்கியத்தின் மீதும் இன்னும் சொல்லப்போனால் சக மனிதன் மேலும் இருக்கக்கூடிய அன்பு தான். நம்மள பலருக்கும் அந்த அன்பு இருக்குது. ஆனால் அதை நம்ம காட்டிக்கிறதுக்கு ஒரு அளவு வச்சிருக்கிறோம், அல்லது சில நபர்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். அதை வந்து உடைத்தெறிந்து சக மனிதரை சகலரையும் நேசிக்கிற ஒரு பெரிய மனது அவருக்கு இருக்கு. அதை ரசனைன்னு மட்டும் நம்ம சொல்லிக்கிற முடியாது. ரசனையை தாண்டி ஏதோ ஒன்று அந்த மனதுக்குடையவராக பவா இருக்கிறதுனால தான் எல்லோருமே போகிறாங்க. பல நேரங்களில் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அப்போ தான் விக்ரமாதித்தன் வந்துட்டு போயிருப்பார், ஜெயமோகன் அப்போ தான் வர ஆரம்பிச்சிருந்தார், ஜெயமோகன் வருவார், நாஞ்சில் நாடன் வருவார். எழுத்தாளர்கள் எல்லோருமே ஒரு திருவண்ணாமலைக்கு போகிறது அப்படிங்கிறது தன் வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாக வச்சுட்டு இருந்த ஒரு காலம் அது. அப்படி பவாவை நாங்கள் தொடர்ந்து தேடி போய் பார்த்து பழக ஆரம்பித்த பின்னாடி அது ஒரு நல்ல உறவாக வளர்ந்து இன்னைக்கு ரொம்ப நெருக்கமான நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய ஒரு நண்பராக அவர் இருக்கிறாரு. அவர் மட்டுமல்ல, அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள் எல்லாமே என்னுடைய குடும்பத்தை போலவே என்னை என்னுடைய எழுத்தை நேசிப்பவர்களாக இருக்கிறாங்கிறது ரொம்பவும் பெரிய விஷயம். அப்புறம் பவாவோட பிடித்த விஷயம், பவாவோடையே அப்போ இயங்கிக்கிட்டு இருந்த கருணா. திருவண்ணாமலையை பற்றி சொல்கிறதா இருந்தால் கருணாவை பற்றி சொல்லாமல் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா கருணாவும் பவாவும் இணைந்து தான் அப்போ இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரையுமே தனியாக பார்த்ததே கிடையாது. கடந்த பத்தாண்டுகளில் தான் அவங்க ரெண்டு பேரையும் தனியாக பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு இணை பிரியாத தோழமைக்கு அடையாளமாக கருணா இருந்தார். அந்த பவா, அந்த கருணா, அந்த திருவண்ணாமலை தான் என் எழுத்துக்குமே ஒரு முக்கியமான காரணமாக இருந்ததுன்னு சொல்லுவேன். கலை இலக்கிய இரவு அப்படிங்கக்கூடிய அந்த வடிவத்தை முதல் முதலாக தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியது திருவண்ணாமலை தான். குறிப்பாக பவா, கருணா, நாங்கள் எல்லா நண்பர்களும் சிணைந்து உருவாக்கிய ஒரு எண்ணம் தான் அது.
ஒரு ஊரையே கலை இலக்கியத்துக்காக கொண்டாட வைக்கிறதுங்கிறது எளிமையான விஷயம் கிடையாது. முன்னே அதுக்கு ஊர் தயாராக இருக்கணும், இன்னொன்று அதுக்கு முனைந்து செயல்படுவதற்கு களத்தில் செஞ் வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கணும். ரெண்டுமே திருவண்ணாமலையில் இருந்தாங்க. அதுக்கு வழிகாட்டுவதற்காக பவாவும் கருணாவும் நிறைய பேரை, என்ன மாதிரி கோணங்கி மாதிரி தமிழ்ச்செல்வன் மாதிரி நிறைய பேரை அவங்க வந்து ஆலோசனை பண்ணி எல்லா கலைஞர்களையும் வரவைத்து ஒரு புத்தாண்டினுடைய விடிய விடிய இரவு முழுவதுமே திருவண்ணாமலையில் வந்து ஒரு பல்லாயிரம் மக்களை ஒன்று திரட்டி ஒரு கலை இலக்கிய இரவு உருவாக்குனாங்க. அந்த மேடைகளில் நான் கோணங்கி எல்லோருமே கலந்துருக்கோம், புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம், அதை ஒட்டி நடைபெற்ற கருத்தரங்கங்களில் கலந்துருக்கிறோம். இது திருவண்ணாமலையில் தொடங்கி பின்னாடி ஒரு பத்தாண்டுகளுக்கு தமிழகம் முழுவதுமே நடந்த ஒரு பெரிய பண்பாட்டு மாற்றமாக இருந்தது. அங்கே ஒன்று நடந்தால் அது தமிழ்நாடு முழுவதுமே அடுத்தடுத்து பின்பற்றப்படுங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக அதை சொல்லுவேன். இன்னொன்று, சமகால நவீன இலக்கிய அது சார்ந்த பிரக்ஞை, அது சார்ந்த விவாதங்களை உருவாக்குறதுல பவா எடுத்துக்கிட்ட முக்கியமான முயற்சி. அங்கே திருவண்ணாமலையில் தான் ஸ்பானிய சிறகும் வீரவாழும் அப்படின்னு ஒரு தொகுப்பை போட்டோம். இந்த தொகுப்பு நூலை பற்றி நானும் கோணங்கி பவா மூணு பேரும் திட்டமிடும் போதே பவா சொன்னார் வந்து இந்த தொகுப்பு போல ஒரு தொகுப்பு முன்னாடி வந்திருக்கவே கூடாது, அந்த மாதிரி ஒரு தொகுப்பை நம்ம செய்யலாமே அப்படிங்கும்போது நாங்கள் சொன்ன உலக சிறுகதைகளையும் தமிழ் சிறுகதைகளையும் இணைச்சு ஒன்றை கொண்டு வருவோம். குறிப்பாக அன்னைக்கு இருந்த லத்தீன் அமெரிக்காவினுடைய மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் அவங்களோட கதைகள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் தமிழ் சிறுகதைகள், இந்த ரெண்டும் இணைந்து ஸ்பானிய சிறகும் வீரவாழும் அப்படிங்கிற ஒரு தொகை நூல் வெளியானது. அந்த தொகை நூல் வந்து திருவண்ணாமலையில் வெளியாகி தமிழ் இலக்கியத்தில் குறிப்பாக சமகால சிறுகதையில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கின ஒரு தொகை நூல். எனக்கு தனிப்பட்ட முறையில் இன்னொன்று சொல்லுவேன், அங்கே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்திற்காக ஆலிஸின் அற்புத உலகம் அப்படிங்கிற ஒரு உலக புகழ்பெற்ற நூலை மொழியாக்கம் செய்ய சொல்லி அதை ஒரு ஆயிரம் காப்பி அச்சிட்டு அங்கே வந்த மாணவர்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு பவா ஏற்பாடு பண்ணார். யோசித்து பாருங்க, பள்ளியில் குறிப்பாக படிக்கிற பிள்ளைங்களுக்கு கல்வியில் நாட்டம் இல்லை, படிக்கிறதுல விருப்பம் இல்லை, புத்தகங்களுக்கு வெளியில் படிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நம்ம எவ்வளோ குறை சொல்லிட்டு இருக்கும்போது அதையெல்லாம் உடைச்சி முன்முயற்சியாக ஒரு பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு ஆயிரம் பேருக்கு உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்யணுங்கிற அந்த மனது பவாவுக்கு தான் இருக்குது. அதை செய்ததோடு தொடர்ச்சியாக பள்ளி பிள்ளைகளுக்காகவே அவர் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு. புகைப்பட கண்காட்சியாக இருக்கட்டும், ஓவிய கண்காட்சிகளாக இருக்கட்டும், கலை இலக்கியங்களை கதை சொல்லுதலை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துறதாக இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்களை பண்ணி பண்ணி பார்த்துட்டே இருந்திருக்கிறாங்க. இன்னொன்று, அங்கே நடைபெற்ற முக்கியமான கருத்தரங்கங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய இலக்கியவாதிகள் அத்தனை பேருமே திருவண்ணாமலையில் வந்து பேசியிருக்காங்க. சமகால நாவல்கள் தொடங்கி சிறுகதைகள் தொடங்கி எல்லா முக்கியமான இலக்கிய மாற்றங்கள் நடக்கும்போதும் அதை பற்றி முதல் பதிவு எங்கே நடக்கும் அப்படின்னா திருவண்ணாமலையில் தான் நடக்கும். என்னுடைய எல்லா நாவல்களுக்குமே அங்கே கூட்டம் நடந்திருக்கு. கூட்டம்னா வெறுமனாக ஒரு பத்து பேர் இருபது பேர் உட்காந்து பேசுகிற கூட்டம் இல்லை, ஆயிரம் பேர் ஐநூறு பேர் திரண்டு வந்து கேட்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி முக்கியமான பேச்சாளர்களை அழைத்து அது ஒரு திருவிழா போல செய்வார். பவா எதை செய்யும் போதும் அதை வந்து வெறுமனாக ஒரு சம்பிரதாயமாக இல்லாமல் ஒரு பெரிய கொண்டாட்டமாக மாற்றிடுவார். அந்த கொண்டாட்டம் பார்ப்போரை மட்டுமல்லாமல் கலந்து கொள்வோரை மட்டுமல்லாமல் அந்த ஊரையே பற்றி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுதான் அவரோட சிறப்பு. இப்படி ஒரு கொண்டாட்டத்தை ஏற்பாடு பண்ணுறதுங்கிறது வந்து சாதாரணம் இல்லை. ஏன்னா அப்படி விழாக்களை நடத்தினவன் கருத்தரங்களை ஏற்பாடு செய்தவங்க முறையில் எனக்கு அது பின்னாடி உள்ள சிரமத்தை தெரியும். ஆனால் அதை காட்டிக்கொண்டதே கிடையாது. அவர் தன்னோட தனிப்பட்ட வழிகளை அதனால் ஏற்பட்ட இழப்புகளை ஒருபோதும் பேசுகிற மனிதர் கிடையாது. மாறாக அடுத்த கொண்டாட்டம், அடுத்த இலக்கியம், அடுத்த முயற்சி அப்படின்னு தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் அவர் வந்து நடத்திய கூட்டங்கள், நடத்திய விழாக்கள், முக்கியமான கருத்தரங்கங்களை யோசித்து பார்த்தா ஒரு பல்கலைக்கழகமே கூட அப்படி செஞ்சிருக்குமாங்கிறது சந்தேகம்தான். அப்படி ஒரு பல்கலைக்கழகம் அளவுக்கு செய்த ஒரு தனி நபராக அவரை கருதுவேன். அப்படி பார்த்தா பவா அப்படிங்கிறவர் ஒரு நேசத்துக்குரிய நண்பர் மட்டுமல்ல, ஒரு மிகச்சிறந்த பண்பாட்டு மாற்றாளர், பண்பாட்டு புரட்சியாளர், ஒரு பண்பாட்டை மாற்றுவதற்காக முனைந்து செயல்படக்கூடிய ஒரு போராளி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். லத்தீன் அமெரிக்க எழுத்தாளரான ஜார்ஜ் லூயி ஃபோர்கே அப்படிங்கிறவரை பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதினேன். இந்த புத்தகத்தை நான் எழுதிய நாட்களில் அதை வெளியிடுறதுக்கு யாருமே தயாராக இல்லை. ஒன்று, அவருக்கு ஏன் இப்படி ஒரு புத்தகம் வெளியாகணும்னு, இன்னொன்று அவர் யார், அவரை பற்றின எதுவுமே எங்களுக்கு தெரியாது, அவருடைய புத்தகத்தை ஏன் போடணும் அப்படின்னு எந்த பதிப்பாளருமே அந்த புத்தகத்தை வெளியிட முன்வரவே இல்லை. இப்போ நானே வெளியிடலாம் அப்படின்னு நினச்சேன். நானே வெளியிடலாம்னா என்னிடம் அப்போ பொருளாதார விஷயங்கள் கிடையாது, பதிப்பகத்துக்கான எந்த முயற்சியும் கிடையாது. இந்த புத்தகம் வெளியாகணும், நான் என் கையிலே இருக்குது, ஆனால் அதை வெளியாகிறதுக்கு ஏதாவது செய்யலாமே அப்படின்னு தோணுச்சு. கோணங்கி சொன்னார், நேராக பவா போய் பாடுறா, பவா உனக்கு ஏதாவது உதவி செய்வார் அப்படின்னு. வழக்கமாக நானும் கோணங்கியுமே தான் பவா பார்க்க பார்க்குவோம். அந்த தடவை நானே தனியாக பவா போய் பார்க்கறதுக்காக போனேன். போய் இந்த மாதிரி பவா இந்த புத்தகம் வெளியாகணும் பவா, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து இருங்க ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம நண்பர்கள்லாம் இருக்காங்க, எல்லாரையும் கேட்கலாம், எவ்வளோ பணம் அதுக்கு செலவாகும் அப்படின்னாரு. எப்படியும் ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் கிட்ட அந்த புத்தகம் வெளியிட தேவைப்படும் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து அவ்வளோ பணம் தட்ட முடியுமான்னு தெரியல, ஆனால் என்னால் முடிந்த பணத்தை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னார். ஒரு நாள் ஆனது, ரெண்டு நாள் ஆனது, நண்பர்களோட பேசிட்டே இருக்கிறோம். எனக்கு வந்து அந்த புத்தகத்தை சிவகாசியில் அச்சடிக்க கொடுக்கணுங்கிற அந்த கால நெருக்கடி இருந்தது. நான் கோச்சிக்கிட்டேன் அவர்கிட்ட, என்ன பவா நீங்கள் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருக்கீங்களே அப்படின்னு. இல்லை, இன்றைக்கி நீங்கள் போயிடலாம், உங்களுக்கு நான் பணம் தரேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று எங்கே இருந்தோ ஏற்பாடு பண்ணி அவர் உதவி செய்யும் போது நான் அவரோட ஒரு அரிய பண்பை பார்த்துருக்கேன். என்னென்னா, அவருக்கே அந்த மனிதருக்கே அவருக்கு எப்படி பணம் நான் தன்ட்ட கொடுத்தாருன்னு தெரியாது. அந்த மாதிரி அவர் பாக்கெட்டில் வச்சுருவார், அல்லது ஒரு அறியாமல் செய்யக்கூடியதாக இருக்கும். எல்லோரும் முன்னாடியும் ஒருபோதும் தான் வந்து ஒரு உதவியை இன்னொருத்தருக்கு செய்கிறோன்னு காட்டிக்கிட்டே மாட்டார். அந்த மாதிரி திடீர்னு என்னோடய பாக்கெட்டில் கொஞ்சம் பணம் வச்சு இதை வச்சுக்கோங்க, நீங்கள் நீங்கள் ஊருக்கு போய் இந்த வேலையெல்லாம் பண்ணுங்கள், மிச்ச பணத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், அல்லது நண்பர்களிடமிருந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். நான் அந்த பணத்தை பஸ்ஸில் ஏறுற வரைக்கும் பார்க்கவே இல்லை. ஏறி நான் பஸ்ஸில் உட்காந்த பின்னாடி பார்த்தா ஐந்தாயிரம் ரூபாய் பணம் இருந்தது. இவ்வளோ பணம் அவர் எப்படி கொடுத்தாரு, என்ன செஞ்சார், எதுவுமே இல்லை. ஆனால் எனக்கும் அதை கேட்கணும்னு தோணலை. நான் ஊரில் போய் அந்த புத்தகம் வெளியிடுவதற்கான எல்லா முயற்சிகளையும் பண்ண ஆரம்பித்து புத்தக தயாரிப்பில் இருந்தேன். திரும்பவும் நண்பரிடமிருந்து தேவைப்பட்ட பணத்தை வாங்கி கொடுத்தார். அப்போ எதுவுமே தெரியாது. அந்த புத்தகம் வெளியான பின்னாடி நான் ஒரு புத்தகத்தை மட்டும்தான் அவருக்கு அனுப்பி வச்சேன். ஒரு வருடத்துக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த பணத்தை அவர் எனக்காக அவர் யாரோ ஒருவரிடம் கேட்டு முழுக்க கடன் வாங்கியிருக்கிறார். அந்த கடனை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கட்டிகிட்டே இருந்தார்.
யோசித்து பாருங்க, நானே அந்த புத்தகத்திற்காக யாரோ என்னுடைய நண்பரிடமோ என்னுடைய உறவினரிடமோ யார்கிட்டையுமே கடன் கேட்கவே இல்லை. ஆனால் எனக்காக யாரோ ஒருவர் ஒரு புத்தகத்தை வெளியிடணும், அந்த புத்தகம் ஒரு முக்கியமான ஒரு இலக்கியவாதியினுடைய புத்தகங்கிறதுக்காக கடன் வாங்கியதோட அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாதந்தோறும் அவர் கட்டிகிட்டே இருந்தாருங்கிறத பின்னாடி கோணங்கி சொன்னார், டே உனக்கு செய்த உதவிக்காக மாதந்தோறும் அவன் கடன் கட்டிகிட்டே இருக்கான்டா அப்படின்னு. யோசிக்கும் போது இன்றைக்கும் கூட எனக்கு என்னுடைய எழுதிய புத்தகங்கள் அந்த புத்தகம் ரொம்ப விருப்பமான ஒரு புத்தகம். ஏன் அப்படின்னா அதற்கு பின்னாடி அந்த புத்தகத்தை நேசிக்கிற ஒரு மனிதர் இருக்கிறாரு, அந்த புத்தகம் வெளியாகிறதுக்கு உதவி செய்த ஒருவர் இருக்கிறாரு. இவ்வளோக்கு நான் அந்த புத்தகத்தில் அவருக்கு ஒரு நன்றி கூட சொல்லலை. நான் பின்னாடி தான் தோணுச்சு, அது ஒரு அளப்பரிய ஒரு உதவி. ஒருத்தர் மேலே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இல்லையா? அந்த நம்பிக்கை அவருக்காக என்ன வேணாலும் செய்யலாம், அவருக்காக தான் கடனாளி ஆகலாம். அவர் எழுதுகிற விஷயத்துக்காக நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நம்முடைய சொந்த மனைவி, பிள்ளைகள் தான் இதை செய்வாங்கன்னு நான் கேட்டிருக்கேன். அதை தாண்டி ஒரு நட்பு இதை செய்யுதுன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மனது. அப்படி ஒரு நல்ல நண்பராக பவா இருக்கிறாருங்கிற அந்த தைரியமே என்னை போன்றவர்களை திரும்ப திரும்ப எதையும் எழுத வைக்குது, எதையும் வெளியிட வைக்குது. அதுதான் உண்மை.
போதும். ஃபண்டாஸ்டிக்.
Thank you.
ரொம்ப நெகிழ்வாக பேசுனீங்க சார்.
ஆமாம், ஐயோ ஐயோ. எஸ்தரும் எஸ்தர் டீச்சரும் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் தொடங்கிய பவா இன்னைக்கு ஒரு முக்கியமான சிறுகதை ஆசிரியராக வந்திருக்கிறாரு. கட்டுரைகளை நிறைய தொடர்ந்து பத்திரிகையில் கட்டுரைகள் எழுதுகிறாரு. அவருடைய சிறுகதைகள் எழுத முதல்ல அவருடைய ஒன்று ரெண்டு கதைகள் வெளியான காலத்திலிருந்தே நான் தொடர்ந்து வாசிட்டே வரேன். எனக்கு அவருடைய கதையில் சத்ரு அப்படின்னு ஒரு கதை ரொம்ப பிடித்தமான ஒரு கதை. இவர் கதையில் என்ன ஒரு தனித்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையில் வரக்கூடிய மனிதர்கள் போன்றவர்கள் இதுவரைக்கும் இலக்கியத்தில் பதிவே ஆகாதவர்கள். அவங்க எல்லாருமே ஒரு மலைவாழ் மக்கள், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கே உரித்தான அந்த மாவட்டத்தினுடைய அடித்தட்டு நிலையை சேர்ந்த மக்கள், கிறித்துவர்கள். அதிலும் இந்த இலக்கிய உலகத்துக்குள்ளே இதுவரைக்கும் பங்கேற்காத, அறிமுகமாகாத ஒரு புதிய மக்களை, அவர்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய சக துக்கங்களை பதிவு செய்யக்கூடியதாக பவாவுடைய எழுத்து இருக்கு. அதனால தான் அவருடைய கதையை வாசிக்கும் போது நமக்கு முதல் முறை முறையாக அப்படி ஒரு உலகத்தை நம்ம பார்க்குறோம், அப்படியான மனிதர்களை பார்க்குறோம், அவர்களுடைய நெருக்கத்தை, அவர்களுடைய அன்பை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொன்று, இந்த எழுதுகிற முறையில் அவர் ஒரு இயல்பிலேயே கவிஞராக இருக்கிறதுனால அவருடைய எழுதுகிற முறையிலேயே ஒரு கவித்துவமான வெளிப்பாடு இருக்கு. வாக்கியங்களை உருவாக்குற முறையிலையும், படிமங்களை போன்ற மொழியை கையாளக்கூடிய லாவகத்திலையும் ஒரு இறுக்கமான அதே நேரத்தில் ஒரு தெளிந்த எழுத்தை உருவாக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணத்திலையும் சரி, அவருக்கான ஒரு தனி மொழியை அவர் உருவாக்கிட்டே வரார். ஒரு நாவலை, அதுலேயும் விரிவான தளத்தில் அவர் தன்னுடைய நாவலை எழுதும்போது இது இன்னும் ஒரு பெரிய நிலையை அடையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர் எழுதியதில் இந்த எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற ஒரு புத்தகம் இப்போ சமீபமாக வெளியாயிருக்கு. இது வந்து எல்லா அவரோடு பழகிய முக்கியமான நபர்களை பற்றியுமே அவருடைய ஒரு நினைவு உடைன்னு சொல்லலாம். இது வெறுமனாக பவானுடைய ஒரு நினைவு குறிப்புகள் மட்டுமல்ல, அவர் எப்படி ஒருவரை உள்வாங்கிக்கிறாரு, எப்படி அவர் மனதில் ஒவ்வொருத்தருடைய ஆழமை பதிவாயிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இன்னொன்று, நாம் அறியாத நம்முடைய இன்னொரு பக்கத்தை அவருக்கு காட்டக்கூடியவராக இருக்கார்.
என்னை பற்றி கூட அதில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அந்த கட்டுரையை நான் படித்து பார்க்கும்போது எனக்கு தெரியாத என்னுடைய இன்னொரு பக்கத்தை நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறத தான் உணர்ந்தேன். பவானுடைய ஒரு சிறப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவர் எல்லோரையும் வரவேற்பவராக மட்டும் இல்லாமல் எல்லோரிடமுமே அவர் அவங்களுடைய ஆகச்சிறந்த விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கிறார். அவர்கள் பற்றிய அவதூறுகள், அவர்களை பற்றிய ஒரு வெறுப்பான விஷயங்கள், வம்பு வழக்குகள் எதுவுமே அவருடைய மனதில் நிற்கிறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் அது தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறார். எப்படி இப்படி ஒரு ம ஒருவரால் மனதை வச்சுக்கிட முடியும்? அல்லது எப்படி ஒருவர் எல்லாவற்றிலையுமே நல்லதை, எல்லாவற்றிலையுமே வந்து இனிமையானது, சிறந்ததை மட்டுமே எடுத்துக்கிறாருன்னு பார்த்தா அதுதான் அவருடைய இயல்பு. அப்படி ஒரு இயல்புள்ளவர்கள் தமிழகத்திலேயே ரொம்ப அரிய ஒன்று ரெண்டு பேர் தான் சொல்லலாம். அதில் முக்கியமானவர் பவா. ஏன்னா இவரை போல எழுத்தாளர்களை மட்டுமல்ல எல்லோரையும் நேசிக்கிற ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது. அந்த நேசம்தான் அவருடைய எழுத்துலையுமே இருக்குது. அதனால் அவருடைய கதைகளில் எந்த கதைகள்லையுமே ஒரு தீவிரமான வெறுப்புணர்ச்சியோ கோபமோ வன்முறையோ வராது. மாறாக எல்லாத்துக்கீழையுமே ஒரு ஆழமான அன்பும் நேசமும், அதைத்தான் இலக்கியம் முன்னெடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விருப்பமும் அவர்கிட்ட இருக்கு. ஆக பவானுடைய கதைகள், பவானுடைய தொடர்ந்து வரக்கூடிய இந்த எழுத்து அப்படிங்கக்கூடியது அவருடைய இயல்பினுடைய இன்னொரு வெளிப்பாடு. சொல்லப்போனால் அவர் உள்வாங்கிய உலகம் ஒரு படைப்புலமாக விரிவாகி வெளிவந்தது அப்படிங்கிறதான் சொல்லலாம். தான் படித்த, தான் நேசித்த எத்தனையோ முக்கிய ஆளுமைகளை அவர் படிச்சிருக்கிறாரு, பழகியிருக்காரு. ஆனால் அவர்களுடைய பாதிப்பு அவர்கிட்ட இல்லை. அவராக ஒரு மொழியை அவருக்காக உருவாக்கிக்கிட்டார். இப்போ எங்களை எல்லாம் எங்கள் கூடயே இருக்கும்போதும் கூட அவருடைய கதை உலகம்ங்கிறது அவருடைய மண்ணிலிருந்து, அவர் வாழ்க்கையிலேருந்து தான் உருவாகிருக்குங்கிறது தான் அவருடைய தனித்துவம். அதே நேரம் அவர் நிறைய புத்தகங்களை தேடி படிக்கக்கூடியவர். எந்த புதிய புத்தகம் வெளியானாலும் அந்த புத்தகங்களை வாங்கி படிக்கிறார். அந்த எழுத்தாளருக்கே தொலைபேசி பேசி பாராட்டுறார். எல்லாவற்றையும் விட இன்னொரு பெரிய பண்பு, தான் படித்த கதையை, தான் படித்த புத்தகத்தை படிக்க வைக்கிறார். ஒருத்தரை ரெண்டு பேர் இல்லை, எனக்கு தெரியும் பவாவுக்கு ஒரு கதை பிடிச்சிச்சுன்னா அதை நூறு பேராவது படிக்க வைப்பார். நூறு பேருக்காக தான் செலவில் புத்தகங்களை வாங்கி கொடுப்பாரு. எப்படியாவது அந்த கதை, அந்த எழுத்து, அந்த எழுத்தாளன் எல்லாரையும் போய் சேர்ந்துடணும் அப்படிங்கக்கூடியது. இந்த எண்ணம் இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட இருக்குது யோசித்து பாருங்கள். குழு சண்டையும் சரி, பரஸ்பர பகைமையிலையும் சரி, எழுத்தாளர் உட்பட எல்லோரும் சக மனிதன் மேலே தனக்கான அக்கறையை புறமொதுக்கிட்டே வரும்போது இதை தன்னோட கடமையை போல செஞ்சிட்டே வரக்கூடிய ஒரு மனிதனாக இவர் இருக்கார் இல்லையா? அதனால தான் நம்ம பவா நினச்சிக்கிறோம், அதனால தான் நம்ம பவா கொண்டாட வேண்டியது.